ஆகஸ்ட் 25, 2024 அன்று வெளிவந்துள்ள Solvanam இலக்கிய இதழ் 325 எழுத்தாளர் பிறைநுதலின் சிறுகதை மாலையும் மாதவிடாய் நாட்களும். ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். கர்ப்பப்பையை அகற்றிவிட்டால் மாதவிடாய் நின்று விடுமாமே. இதை கேள்விப்பட்டதிலிருந்து அவளுக்கு அதே சிந்தனை. நாமும் கர்ப்பப்பையை அகற்றி கொண்டு விட்டால் என்ன? யாரிடம் அணுகுவது? மிக எளிதாக ஒரு மகப்பேறு மருத்துவரை அணுகினால் போதும் தான். ஆனால் அவள் இருப்பதோ ஹைதராபாத்திலிருந்து கரீம் நகர் செல்லும் வழியிலுள்ள மிகவும் உள்ளடங்கிய கிராமத்தில். அவளுக்கு தமிழை தவிர வேறு எந்த மொழியும் பேச வராது. ஆங்கிலம் புரிந்து கொள்ள முடியும், ஆனால் பேச அநியாயத்துக்கு கூச்சம் மற்றும் தாழ்வு மனப்பான்மை. கணவனை கேட்கலாம் தான், ஆனால் ஒத்துக்கொள்வானா? ஏற்கனவே 2 பெண் பிள்ளைகளை பெற்ற பின்னும் மூன்றாவதாக ஆண் குழந்தை வேண்டும் என நச்சரிக்க தொடங்கியிருக்கிறான் அவன். அவளுக்கு இன்னமும் நன்றாக நினைவிருக்கிறது. அன்று காணும் பொங்கல். அந்த வருடம் நல்ல விளைச்சல். ஆதலால் வீட்டு முற்றத்தில் பட்டவா சாலையிலும் தானியங்கள் மூட்டைகளாக அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. அவளின் தாத்தா இறந்து ஒரு வருடமே ஆகியிருந்தது. அவளுக்கு அவளது தாத்தா என்றால் கொள்ளை பிரியம். ஊரெல்லாம் காணும் பொங்கலில் திளைத்திருக்க இவளும் இவளது தங்கையும் அடுக்கி வைத்திருந்த மூட்டைகளில் ஏறி குதித்து விளையாடி கொண்டிருந்தார்கள். திடீரென்று அடிவயிற்றில் ஒரு வலி, வெதுவெதுப்பாக திரவம் ஏதோ தொடைகளில் வழிந்து கால்களை நனைத்து தரையையும் நனைத்தது. பொங்கலுக்காக அவளின் சிற்றப்பா அனுப்பி வைத்திருந்த பொன்னிற பாவாடை சட்டையைத்தான் அணிந்திருந்தாள். அந்த பாவாடை மொத்தமும் இரத்தமாகி போனது. அவளின் தங்கை பயந்து போய், ஐயோ அம்மா, அக்காவுக்கு அடிபட்டு ரத்தம் ஊத்துது என்று கத்தியவாறே ஓடி கொல்லைப்புறத்தில் ஏதோ வேலையாக இருந்த அம்மாவை அழைத்து வந்தாள். அவ்வளவுதான். அதன் பிறகு அனைத்துமே மாறிவிட்டன. அங்கே போகாதே, இங்கே நிற்காதே, அவனுடன் பேசாதே, அவளுடன் போகாதே, எத்தனை கட்டுப்பாடுகள். மாதவிலக்கு நாட்களில் தான் தேர்வுகள் வந்து தொலைக்கும், தேர் திருவிழாக்கள் வரும், அல்லது நெருங்கிய உறவினர்களின் விசேஷங்கள் வந்து சேரும். அவள் அவளது குடும்பத்தின் முதல் வாரிசு. அவள் வயதிற்கு வந்த பொழுது அவளது சிற்றப்பன்களுக்கு இன்னும் திருமணம் ஆகியிருக்கவில்லை. ஒரு அத்தைக்கு திருமணமான கையோடு கருமாதியும் நடந்து முடிந்திருந்தது. மற்றொரு அத்தைக்கு வரன் பார்த்து கொண்டிருந்தார்கள்.
இவள் அனைவருக்கும் செல்லப்பிள்ளையாதலால் மாதவிடாய் சமயங்களில் இவளை யாரும் எதுவும் சொல்வதும் இல்லை, வித்தியாசமாக பார்ப்பதும் இல்லை. ஆனால் இந்த மாதவிடாயினால் தேர் திருவிழாக்களையும் நெருங்கிய உறவினர்களின் இல்ல விழாக்களையும் தவறவிடுகையில் மனம் வெதும்பும். அதுவும் ஏன் பெண்களுக்கு மட்டுமே இந்த சங்கடம் என்றும், ஏன் பெண்ணாக பிறந்து தொலைத்தோம் என்று கூட தோன்றும். படிப்படியாக அனைவருக்கும் திருமணமாகிவிட அவளின் குடும்பம் அருகிலுள்ள நகருக்கு குடிபெயர்ந்தது. அம்மா, அப்பா, அவள் மற்றும் தங்கை, அவ்வளவுதான். எனவே தனியாக மூலையில் உலக்கை ஏற்றுக்கொண்டு அமர வேண்டிய அவசியமற்று போனது. அதன் பிறகு அவள் கல்லூரியில் சேர்ந்து படிக்க ஆரம்பித்தாள். அது பெண்கள் கல்லூரி ஆதலால் இந்த மாதவிடாய் ஒரு பெரிய தொந்தரவாக தெரியவில்லை. ஆனால் கல்வி சுற்றுலா செல்லும் பொழுதும் எங்கேயாவது தோழிகளுடன் சென்று வரலாம் என்று எண்ணும் போதும் இந்த மாதவிடாய் சரியாக அந்த நாட்களில் வந்து சேரும். கல்லூரி முடிந்த பின் பொறியியல் பட்டய படிப்பை வழங்கும் ஒரு கல்லூரியில் தற்காலிக விரிவுரையாளராக சேர்ந்த பின் அவளுக்கு இந்த மாதவிடாய் நாட்களை கையாள்வது இயல்பான ஒன்றாகி போனது. அதுவும் அதிக நாட்களுக்கு நீடிக்கவில்லை. எப்பொழுதும் இவளுடன் இயல்பாக பேசி பழகி கொண்டிருந்த மாணவன் ஒருவனின் நோட்டு புத்தகத்தில் திட்டு திட்டாக அழுக்கு படிந்த அருவருக்கத்தக்க வாடையுடன் இருந்த ஒரு துண்டு சீட்டில் அனைத்து பெண் விரிவுரையாளர்களின் மாதவிடாய் நாட்களும் மார்பளவுகளும் சரியாக எழுதப்பட்டிருப்பதை பார்த்ததும் மனம் சோர்ந்து போனது. மற்றும் ஒரு தாளில் மாணவிகளின் மாதவிடாய் நாட்களும் மார்பு அளவுகளும் வகைப்படுத்தப்பட்டிருப்பதை பார்த்ததும் அவளுக்கு என்னவோ போல் இருந்தது. தன்னுடன் மிகவும் நல்ல முறையில் பழகி வந்த நன்றாக படிக்கும் மாணவனின் மறுபக்கம் இப்படி இருப்பதை அவளால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. அதன் பிறகு அவளுக்கு மிகவும் விருப்பமான விரிவுரையாளர் பணி அவளுக்கு முள் கிரீடமாக உறுத்த ஆரம்பித்தது. ஒவ்வொரு முறை கரும்பலகையில் எழுதும் போதெல்லாம் ஓராயிரம் கண்கள் அவளின் பிருஷ்டங்களை புணர்வதைப் போல உணர ஆரம்பித்தாள். அவளுக்கு வீட்டில் வரன் பார்க்க ஆரம்பித்தார்கள். கஷ்டம் அதிகம் இல்லாமல் அவளின் குடும்பத்து உறவுகளின் மூலமாக ஒரு வரன் வந்தது. பையன் எங்கோ ஹைதராபாத்தில் வேலை பார்த்து கொண்டிருப்பதாக சொன்னார்கள். வீட்டில் உள்ளவர்கள் ஜாதகம் பார்த்துவிட்டு பொருத்தம் இருப்பதாகவும் மேற்கொண்டு மற்ற விவரங்களை பேசி முடிப்பதாகவும் சொன்னார்கள். அப்பாவின் மூலமாக அவனின் தொடர்பு எண்ணும் கிடைத்தது. தொடர்பு கொண்டு பேசுவதா வேண்டாமா என்ற அலைக்கழிப்பில் மேலும் ஒரு வாரம் கடந்த பொழுது அவனிடமிருந்து அழைப்பு வந்தது. அதன் பிறகு தினமும் அழைக்க ஆரம்பித்தான். அவனிடம் பேசிய பொழுது பெரிதும் ஆச்சார அனுஷ்டானங்களில் நம்பிக்கையற்றவனாகவே தோன்றினான். முகநூல் கணக்கிலும் பெண்ணுரிமை பற்றிய பதிவுகளுக்கு விருப்ப குறியிட்டு பகிரவும் செய்திருந்தான். நல்ல வேளையாக மாநகரம் ஒன்றில் வேலை செய்யும் நாகரீகமான ஒருவருடன் தான் வாழப்போகிறோம் என்றெண்ணி முடிப்பதற்குள் திருமணம் முடிந்து விட்டிருந்தது. திருமணம் முடிந்த மூன்றாம் நாள் அவளுக்கு மாதவிடாய் தொடங்கிய பொழுது அவளின் கணவனிடம் சொன்னாள். அப்படியா, போய் அம்மா கிட்ட சொல்லு என்றவாறே அண்ணன் பிள்ளைகளுடன் கிரிக்கெட் விளையாடி கொண்டிருந்தான் அவன். இவள் சென்று மாமியாரிடம் சொன்னதும் மாமியார் அவளை ஏதோ ஒரு விரும்பத்தகாத ஜந்துவை பார்ப்பதை போல பார்த்தாள். பின்பு மாமியார் அவளுக்கான கட்டளைகளை பிறப்பிக்க ஆரம்பித்தாள். இங்க பாருமா, எந்த வீட்டுக்குள்ளேயும் நுழையாத, எதையும் தொடாத. அந்த மோட்டார் ரூம் இருக்கு பாரு, அங்க ஒரு பாயும் தலகாணியும் இருக்கும், அங்க போய் படுத்துக்க. ஒரு தட்டு, டம்ளர், தண்ணி, சொம்பு கொடுத்து விடுறேன் என்றவாறே அவள் வேலையை பார்க்க ஆரம்பித்தாள். அவளுக்கு என்னவோ போலிருந்தது. இன்னும் யாரிடமும் அவ்வளவாக பழக்கமாகவில்லை. இடமும் புதிது. இது ஏன் பெண்களுக்கு மட்டும் நேர்கிறது? அவளின் பிறந்த வீட்டை விட்டு புகுந்த வீட்டில் முற்றிலும் புதிய மனிதர்களுடன் வாழ்ந்தாக வேண்டிய கட்டாயம். இதில் இந்த மாதவிடாய் வேறு. அதிலும் பெண்களே பெண்களை தீண்டத்தகாதவர்களாக பார்ப்பதைத்தான் பொறுத்து கொள்ள முடியவில்லை. அவளின் கணவன் வருவதாகவே இல்லை. உடல் வலியினாலும் மனச்சோர்வினாலும் அவளால் நிற்க கூட முடியவில்லை. நிற்கக்கூட முடியாமல் மாமியார் சொன்ன அறைக்குள் சென்று அமர்ந்தாள். அது ஒரு ஒற்றை சாளர அறை. அந்த அறையில் தான் மண்வெட்டி போன்ற விவசாய கருவிகளும் தட்டுமுட்டு சாமான்களும் கிடந்தன. அதன் அருகில் ஒரு அழுக்கடைந்த தலையணை. அவளுக்கு கிறக்கமாக இருக்க அப்படியே வெறுந்தரையில் சுருண்டு படுத்தாள். எப்பொழுது உறங்கினாள் என்று தெரியவில்லை. அவளின் கணவன் வந்து எழுப்பினான். ஏய், ஏன் இங்க வந்து படுத்திருக்க? சும்மாதான். ஓ, போய் நம்ம ரூம்ல படு. அவளுக்கு எரிச்சலாக வந்தது. எழுந்து ஒரு ஓரமாக நிற்க முயன்றாள். நான் தான் அப்பவே சொன்னேன்ல. என்ன சொன்ன என்றவாறே அவளின் கையை பிடித்து அருகில் இழுத்தவன் தனது கையை அவளின் இடுப்புக்கு கீழே நைட்டியின் மேலாக வைத்து தடவியவன் அவளின் மாதவிடாய் அட்டையை உணர்ந்தவுடன் தீப்பட்டதைப் போல வெடுக்கென கையை எடுத்தான். முகம் அஷ்டகோணலாக மாற உடனடியாக வெளிக்கிளம்பினான். அதற்கு முன்பாகவே அவளின் மாமியார் அங்கே சத்தம் போடுவது கேட்டது. சின்னவனே, அங்க என்ன பண்ற? அவ தலை குளிச்சிட்டா. நான் தான் அங்க போய் இருக்க சொன்னேன். இன்னும் 3 நாளைக்கு அவளை தொந்தரவு பண்ணாத. சரிம்மா என்றவாறே அவன் கடுப்பு முகத்தில் தெரிக்க ஒரு முழுக்குடத்தை தூக்கி அப்படியே தலையில் ஊற்றி தலை முழுகுவதை கண்ட பொழுது அவளுக்கு அழுகை முட்டி கொண்டு வந்தது. 3ஆம் நாள் தலைக்கு தண்ணீர் ஊற்றி கொண்ட பிறகுதான் அவளால் வீட்டுக்கு உள்ளே செல்ல முடிந்தது. நல்ல வேளையாக அடுத்த வாரமே அவளின் கணவன் அவளை அழைத்து கொண்டு ஹைதராபாத்திற்கு வந்துவிட்டான். அப்பொழுது அவன் அங்கு ஒரு தனியார் நிறுவனத்தில் பணியாற்றி கொண்டிருந்தான். அடுத்த மாதம் நாள் தள்ளி போயிற்று. அடுத்த சில நாட்களில் அவள் கர்ப்பம் அடைந்திருப்பது உறுதியானது. அவள் நிம்மதி பெருமூச்சு விட்டாள். அப்பாடா, இன்னும் 10 மாதத்திற்கு மாதவிடாய் தொந்தரவு இல்லை. ஆனால் மாதவிடாய் தொந்தரவு இல்லையானதால் அவனின் தொந்தரவு தினமும் இருந்தது, விடுப்பே இல்லாமல். அவளின் கணவன் குடும்பத்தில் அனைவரும் வருடம் தவறாமல் சபரிமலைக்கு செல்லும் வழக்கம் இருந்தது. அதிலும் கார்த்திகை முதல் வாரமே மாலை அணிந்து விரதத்தை தொடங்கி விடுவர். ஒரு மண்டல விரதம் இருந்து மகர ஜோதிக்கோ அல்லது அதற்கு முன்பாகவோ அவரவர்களின் தோது போல சபரி யாத்திரை மேற்கொள்வர். இவளின் கணவனும் முதல் மகள் புரட்டாசியில் பிறந்து 45 நாட்களுக்கு பிறகு மாலையிட்டான். ஆனால் அந்த வருடம் அவள் அவளின் பிறந்த வீட்டிலேயே 6 மாதங்களுக்கு தங்க நேரிட்டதால் இதில் இல்லத்தரசிகள் படும் பாடுகள் இவளுக்கு தெரிந்திருக்கவில்லை. அடுத்த வருடம் அவளது கணவன் கேரளத்திற்கு மாற்றலானான். அந்த வருடமும் அவள் மாலையிட்டான். பழக்கமில்லாத ஊர், வேற்றிடம், இருந்த இரு படுக்கையறை கொண்ட வீட்டில் அவளை எங்கு தங்க வைப்பது? கேரளத்தில் மாலையிட்டு ஓரிரு வாரங்களிலேயே சபரி யாத்திரை மேற்கொள்வதை அவன் கண்ணுற்றான். அதனால் அவள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க அவளின் மாதவிடாய் நாட்களை கணக்கில் வைத்து வெறும் 21 நாட்கள் விரதத்துடன் முடித்து கொண்டான். அவர்கள் இருந்த இடத்திலிருந்து வெறும் 150 கிலோமீட்டர்கள் மட்டுமே சபரி பீடத்திற்கு. அவன் அவனது மகிழ்வுந்திலேயே சபரி யாத்திரை சென்று வந்தான். அதிலும் இரவு கிளம்பியவன் அடுத்த நாள் மதியமே வீட்டிற்கு சாமியாக வந்து மாலையை கழற்றி ஆசாமியாகவும் ஆகிவிட்டான். அவளுக்கும் அப்பாடா என்றிருந்தது. அதற்கடுத்த வருடமும் அவ்வாறே கழிய அதற்கடுத்த வருடம் அவனுக்கு மீண்டும் தெலுங்கானாவிற்கு மாற்றலானது. அந்த வருடம் அவன் மாலையிட தயாரான பொழுது அவளுக்கு எல்லா வழிமுறைகளும் அத்துப்படியாகி இருந்தன. மேலும் அவளுக்கு ஒருவாறு இந்த சபரி யாத்திரை காலம் பிடிக்கவே செய்திருந்தது. காரணம், எப்பொழுதும் சனியனே பீடை தரித்திரமே என்றெல்லாம் அன்பொழுக அழைக்கும் அவளின் கணவன் இந்த சபரிமலை யாத்திரை காலத்தில் மட்டும் சாமியே சாமியே என்று மரியாதையாக அழைப்பதும் 3 வேளைகளில் ஒரு வேளை சமைக்க வேண்டியதில்லை என்பதும் தான். அதுவும் இல்லாமல் எப்பொழுதும் தண்ணீர் கூட தானாக எடுத்து குடிக்காதவன் இந்த சமயத்தில் மட்டும் தினமும் வீட்டை துடைத்து சுத்தம் செய்வதுடன் அவனுக்கான எல்லா தேவைகளையும் அவனே செய்து கொள்வான். கோபம் கொள்வதில்லை, அடிக்க கை ஓங்குவதில்லை. முக்கியமாக பகலெல்லாம் வேலை செய்த அவளின் உடல் இரவில் விருப்பமே இல்லாமல் எந்த தொந்தரவையும் அனுபவிக்க வேண்டியதில்லை. இருப்பினும் அவர்கள் இருந்தது ஊருக்கு ஒதுக்குப்புறமான ஒரு தனித்த வீடு. அவன் மாலை அணிந்தவுடன் மாதவிடாய் நாட்களில் அவள் அந்த வீட்டில் தனித்து இருக்க வேண்டி வரும். சொந்த ஊரிலிருந்து ஏறத்தாழ 1000 கிலோமீட்டருக்கு அப்பால் உள்ள நிலையில் அவளை தனியாக விட அவளின் கணவனுக்கு விருப்பமில்லை. ஆதலால் அவன் அவளின் மாதவிடாய் நாட்கள் முடிய காத்திருந்தான். ஆனால் வழக்கத்தை விட அதிசயமாக அவளுக்கு மேலும் 10 நாட்கள் தள்ளி போனது. அவன் தினமும் வீட்டிற்கு வந்தவுடன் வந்துச்சா என்று கேட்க ஆரம்பித்த பொழுது அவளுக்கு சிரிப்பாகவே இருந்தது ஆரம்பத்தில். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல அவளுக்கு கோபம் வந்தது. பின் அது பயமாக மாறியது. கடைசியாக 8வது நாள் வந்து தொலைச்சிச்சா இல்லையா என்று கேட்டவாறே அவன் கர்ப்ப பரிசோதனை உபகரணத்தை அவளின் கையில் திணித்தான். அவளுக்கு அன்றைக்கு அழுகையாக வந்தது. கர்ப்பம் இல்லை என்று தெரிந்ததும் அவள் ஆழாக்கு எள்ளெடுத்து மிக்சியில் அரைத்து அப்படியே உருட்டி உருட்டி விழுங்கினாள். கண்களில் கண்ணீர் முட்டிக்கொள்ள முதல் முறையாக மாதவிடாய் சீக்கிரமே வரவேண்டும் என்று இறைவனை வேண்டினாள். நல்ல வேளையாக 10ஆம் நாள் அவளுக்கு மாதவிடாய் ஆரம்பித்தது. அவள் அவளின் கணவனை அழைத்து சொன்னதுக்கு, ஆமா போன் போட்டு சொல்ற அளவுக்கு முக்கியம் பாரு என்று கடுப்படித்தான். அவள் அவன் ஏதோ வேலை நெருக்கடியில் அவ்வாறு பேசிவிட்டதாக எண்ணிக்கொண்டாள். வேறு வழி. 5ஆம் நாள் கழிந்து 6ஆம் நாள் வீட்டையெல்லாம் சுத்தம் செய்து 7ஆம் நாள் மாலையிடுவதற்காக இங்கேயே ஒரு குருசுவாமியை பார்க்க சென்றான். சில மணி நேரம் கழித்து சோர்ந்து போய் திரும்பி வந்தான். மகர ஜோதிக்கு இன்னும் ஒரு மண்டலத்திற்கு குறைவாகவே இருப்பதால் எந்த குருசுவாமியும் அவனுக்கு மாலை அணித்துவிட தயாரில்லை என்றான். அவளுக்கு ஆச்சரியமாக இருந்தது. மாலை அணிந்து ஒரே ஒரு நாள் மட்டுமே விரதமிருந்து சபரி யாத்திரை மேற்கொள்வதை கூட அவள் ஏற்கனவே பார்த்திருக்கிறாள். முறைப்படி ஒரு மண்டலம் விரதம் இருந்தே சபரி யாத்திரை மேற்கொள்ள வேண்டும் என்றாலும் அவளது ஊரில் பலர் அதனை பின்பற்றுவதில்லை. குரு சுவாமிகளும் தட்சிணைகளை வாங்கி கொண்டு மாலை அணிவித்து விடுவார்கள். ஆனால் தவறாமல் பின்வருமாறு எச்சரித்தும் விடுவார்கள். சாமி முறைப்படி ஒரு மண்டலம் விரதம் இருக்கணும், ஆனா அதுக்கு கம்மியா போறவங்களுக்கு அதுக்கு தகுந்த பலன்கள் தான் கிடைக்கும். விரதம் சரியா இல்லைன்னா ஐயப்பன் ரொம்பவே சோதிப்பான். பார்த்து பத்திரமா விரதம் இருங்க, தீட்டு தொடக்க அண்டாம பார்த்துக்குங்க. சிறிது நேர சிந்தனைக்கு பிறகு, ஏங்க பேசாம ஊருக்கு போய் மாலை போட்டுக்கிட்டு வந்துடுறீங்களா என்றான். அவன் மிக கோபமாக, மூடடி, 3 கோயில்ல போய் கேட்டு அவமானப்பட்டது போதாதா, ஊர்ல போய் வேற அவமானப்படணுமா? சனிய எல்லாமே உன்னாலதான். சரியான நாள்ல நீ மட்டும் மூலையில உட்கார்ந்துருந்தா நான் இப்படி அவமானப்படுவேனா? விடியா மூஞ்சி போடி, உன்னால ஒரு வருஷம் என்னால சபரி யாத்திரை கூட போக முடியல என்றவாறே அவளை பிடித்து தள்ளிவிட்டு அலுவலகத்திற்கு கிளம்பி சென்றான். அவளுக்கு அவளின் தவறு இதில் என்ன இருக்கிறது என்று எண்ணியவாறே இயலாமையினால் அழ ஆரம்பித்தாள்.
அந்த வருடத்திலிருந்து மாதவிடாய் நாட்களில் அவனின் கெடுபிடிகள் அதிகமாயின. அந்த சமயத்தில் அவன் தனியாக படுக்க ஆரம்பித்தான். வீட்டில் தண்ணீர் கூட குடிக்காமல் வெளியில் சாப்பிட்டுக் கொள்ள ஆரம்பித்தான். இதெல்லாம் அவளுக்கு பரவாயில்லைதான். ஆனால் முகம் கொடுத்து கூட பேசாமல் அவளை ஒரு தீண்டத்தகாதவள் போல் நடத்தினான். முதல் 2 மாதங்கள் 7 நாட்கள் வரை இந்த நடைமுறைகளை பின்பற்றியவன் அடுத்த 2 மாதங்களுக்கு 5 நாட்களாக குறைத்தான். பின்பு அது 3 நாட்களாக குறைந்தது. மீண்டும் அவன் இந்த வருடம் அவன் மாலையிட தயாரான பொழுது அவள் எல்லாவற்றுக்கும் முன்கூட்டியே தயாரானாள். கடந்த 2 வருடங்களில் அவளுக்கு இங்கே ஒரு தோழி உருவாகி இருந்தாள். இவளுக்கு தெலுங்கு வராது, ஹிந்தி சுட்டு போட்டாலும் வராது, தோழிக்கு தமிழ் வராது. அவளும் அவளின் தோழியும் அரைகுறையாக கொஞ்சம் போல் ஆங்கிலத்திலேயே உரையாடிக் கொள்வார்கள். இதில் அவளது கணவனுக்கு இவளை கண்டால் கொஞ்சம் இளக்காரம். அவன் மாலையிட்டு வந்த பின் அவள் வழக்கம் போல் தினமும் வீட்டை சுத்தம் செய்து அவனுக்கு விரதத்திற்கு சமைக்க ஆரம்பித்தாள். ஆயினும் உள்ளுக்குள் நாட்களை எண்ணி பார்த்து அவளது தோழியுடன் சேர்ந்து அன்று மாலையே அந்த கிராமத்தில் ஒரு வாரத்திற்கு மட்டும் அறை ஏதேனும் வாடகைக்கு கிடைக்குமா என்று தேட ஆரம்பித்தாள். ஓரிரண்டு நாட்களுக்கு பிறகு அவளது கணவனுக்கு இது தெரிய வர அவன் அருகிலுள்ள கோயிலில் பேசியிருப்பதாகவும் அங்கே சென்று அவளின் மாதவிடாய் நாட்களில் மட்டும் தங்கிக் கொள்வதாகவும் சொன்னான். ஆனால் அவளுக்கு அதில் உடன்பாடில்லை. ஏனென்றால் மாதவிடாய் நாட்கள் முடிந்த பின் அவன் மீண்டும் வீட்டிற்கு வருகையில் வீட்டை அவள் ஒருவளாக சுத்தம் செய்ய வேண்டும். படுக்கைகள், போர்வைகள், தலையணை உறைகள் என ஒவ்வொன்றையும் மீண்டும் ஒரு முறை துவைத்தாக வேண்டும். ஒரு வாரம் முன்புதான் இவை அனைத்தையும் துவைத்துவிட்டு 4 நாட்கள் உடல் வலியில் அவதிப்பட்டிருந்தாள். மேலும் அவளின் வற்புறுத்தலால் இந்த வருடம் மூத்தவள் மாலை அணிந்திருந்தாள். அவனும் குழந்தைகளும் வீட்டில் இருந்தால்தான் பள்ளிக்கு சென்று வர என அனைத்து தேவைகளுக்கும் சரிப்பட்டு வரும். கடைசியாக ஒரு சிறிய அடுக்கு மாடி குடியிருப்பில் ஒரு காலியான அறை கிடைத்தது. ஒரு சிறிய இன்னமும் பயன்பாட்டுக்கு வராத கடை அது. கதவு கிடையாது. முன்புறம் ஷட்டரை இழுத்து மூட வேண்டும். கழிவறை தனியாக எதுவும் கிடையாது. இருக்கிற 2 தளங்களுக்கும் பொதுவாக வெளியில் வரிசையாக 2 கழிவறைகளும் அதனை அடுத்து 2 குளியலறைகளும் இருந்தன. ஆனால் ஒரு வார வாடகை ரூபாய் 2500 என்றார்கள். வேறு வழியின்றி அவள் ஒப்புக்கொண்டாள். இந்த முறை எந்த தாமதமுமின்றி மாதவிடாய் வந்தது. மாதவிடாய் தொடங்கிய நாளன்று கணவனுக்கு செல்பேசியில் தெரிவித்துவிட்டு ஏற்கனவே கட்டி வைத்திருந்த மூட்டையை எடுத்துக்கொண்டு அந்த அறையில் குடியேறிவிட்டாள். அந்த மூட்டையில் ஒரு சிறிய ரக மண்ணெண்ணெய் ஸ்டவ்வும் கஞ்சி வைத்து குடிக்க கொஞ்சம் போல் மளிகை சாமான்களும் பாத்திரங்களும் இருந்தன. பிள்ளைகளை அவளது கணவன் கவனித்துக் கொள்வதாக சொன்னாலும் அவளது தோழியின் அம்மாவிடம் கொஞ்சம் போல் அவளது பிள்ளைகளை கவனித்துக் கொள்ளும்படி சொல்லிவிட்டு வந்திருந்தாள். அன்றிரவு அவள் தனித்து இருந்த பொழுது அவளுக்கு பிள்ளைகளின் ஞாபகங்கள் வந்து அவளை உறங்க விடாமல் செய்தது. எதற்காக இந்த பாடு? தனது உடம்பில் இயல்பாக வரும் ஒரு சுழற்சியை யார் தீட்டென்று முடிவு செய்தது? அது தீட்டென்று முடிவு செய்யப்பட்டாலும் அதற்காக ஏன் இத்தனை கட்டுப்பாடுகள்? அவளுக்கு ஆயாசமாக இருந்தது. ஐயப்பனின் சந்நிதி குறித்தான விமர்சனங்கள் எழும்போதெல்லாம் அவளின் கணவனிடம் இதை பற்றி கேட்பாள். அவன் சபரி பீடத்திற்கு மட்டுமே இத்தகைய கட்டுப்பாடுகள் எனவும் அச்சன்கோயில், ஆரியங்காவு, குளத்துப்புழை மற்றும் பந்தளம் ஆகிய பிற சந்நிதிகளில் இத்தகையான கட்டுப்பாடுகள் இல்லை என்றே சொன்னான். மகளிர்களின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டே இத்தகைய கட்டுப்பாடுகள் ஏற்படுத்தப்பட்டிருப்பதாக சொன்னான். மேலும் ஒரு மண்டலத்துக்கும் மேலாக பிரம்மச்சரிய விரதமிருந்து வருபவர்களின் விரதம் கெடக்கூடாது என்பது ஒரு புறம் இருந்தாலும் காஞ்ச மாட்டிடமிருந்து கம்பர் கொலைகளை பாதுகாப்பது எப்படி என்று சொல்லி கெக்க பிக்கே என்று சிரித்தான். அவன் எப்பொழுதும் இப்படித்தான். அவனுக்கு ஏதோ பெண்கள் எல்லாம் இவன் கண்ணசைத்தவுடன் கவிழ்ந்து விடுவதாக நினைப்பு. அடுத்த நாள் விடிந்ததும் அந்த அடுக்ககத்தில் இருந்தவர்களின் பார்வையில் இருந்த இளக்காரத்தை அவள் உணர்ந்ததும் அவள் முள்படுக்கையில் இருப்பதைப் போல உணர்ந்தாள். தினமும் ஷட்டரை அரை அடி மட்டுமே உயர்த்திவிட்டு உள்ளேயே இருக்க ஆரம்பித்தாள். அதிகாலையில் பொழுது விடிவதற்கு முன்பே சேர்த்து வைத்த மாதவிடாய் அட்டைகளை பொட்டலம் கட்டி குப்பை தொட்டியில் போட்டுவிட்டு காலை கடன்களையும் முடித்துவிட்டு உள்ளே வந்து அமர்வதோடு சரி. பிறகு மாலை வரை சகலத்தையும் அடக்கிக் கொண்டு உள்ளேயே இருந்தாள். கொண்டு வந்திருந்த அடுப்பில் கொஞ்சம் போல் கஞ்சி மட்டும் காய்ச்சி கொண்டாள். ஆனால் அதுவும் தொண்டையில் இறங்க மாட்டேன் என்றது. மூன்றாம் நாள் பள்ளி முடிந்ததும் சிறியவள் மட்டும் அவளிடம் வந்து சேர்ந்தாள். பெரியவள் மாலை அணிந்திருந்ததால் வரவில்லை. அவள் பிள்ளையை வாரி அணைத்து கொண்டாள். சிறிது நேரத்திற்கு பின்னால் அவள் ஒவ்வொன்றாக பிள்ளையிடம் கேட்டறிந்தாள். தனது கணவன் ஒருவாறாக பிள்ளைகளை அதிக சிரமின்றி கவனித்திருப்பதில் திருப்தியுற்றவள் அவளை காணாமல் பெரியவள் முதல் நாள் அழுததை கேட்டபொழுது அப்படியே விக்கித்து உட்கார்ந்திருந்தாள். அதன் பிறகு சிறியவள் அவளுடனே இரவில் உறங்க அவளின் கணவன் அனுமதித்த பொழுது அவளுக்கு கொஞ்சம் ஆசுவாசமாக இருந்தது. நான்காம் நாள் அவன் ஸ்விக்கியில் சைவ பிரியாணி ஆர்டர் செய்து அனுப்பிய அன்றுதான் அவளுக்கு தொண்டையில் கொஞ்சம் போல் சோறு இறங்கியது. ஐந்தாம் நாள் மாலையில் பெரியவள் வந்து தொலைவிலிருந்து அவளை பார்த்து அழுது விட்டு போனாள்.
அன்றிரவு அவனுக்கு அவள் வீடியோ கால் செய்தாள். அவன் அவனின் முகம் காட்டாமல் தொடுதிரையை மகளின் முன்பாக வைத்து விட்டான். சிறிது நேரம் ஏமா ஏமா என்றவாறே அழுது கொண்டிருந்தவள் பின்பு, நீயும் மாலை போட்டிருக்கலாம் இல்லம்மா, மாலை போட்டிருந்தா எங்க கூடயே இருக்கலாம்ல என்றாள். பாவம், அவளுக்கு என்ன புரியும்? அம்மா தனித்திருப்பதற்கு மாலை அணியாததுதான் என்று நினைத்து விட்டாள் போலும். அவள் பிள்ளையை சமாதானப்படுத்திவிட்டு உறங்க முடியாமல் சிறியவளை இறுக்கி கட்டிப்பிடித்து படுத்திருந்தாள். பின்னாளில் தான் தற்பொழுது அனுபவிப்பவைகள் அனைத்தும் தனது பிள்ளைகளுக்கும் நேரலாம் என்பதால் செய்வதறியாது குழம்பியவள் அப்படியே உறங்கியும் போனாள். 7ஆம் நாள் அந்த அறையை சுத்தம் செய்து சாவியை ஒப்படைத்து விட்டு வந்தபொழுது அவன் வேலைக்கு கிளம்பி போயிருந்தான். ஒரு வழியாக இந்த வருடம் அவளின் சபரி யாத்திரை சமயத்திற்கான மாதவிடாய் கஷ்டங்கள் கடந்து போய்விட்டதை அவள் உணர்ந்த பொழுது அவளுக்கு தற்காலிக நிம்மதி ஒன்று உருவானது. ஆனால் அவன் எப்படியும் வருடா வருடம் மாலையிடத்தான் செய்வான். தனக்கு எப்படியும் இன்னும் 10-15 வருடங்களுக்கு மாதவிடாய் வரவே செய்யும். உண்மையில் அவளுக்கு அவன் மாலை அணிவதில் அவளுக்கு சந்தோஷமே. காரணம், காலையில் அவனுக்காக சமைக்க வேண்டியதில்லை. பிள்ளைகளுக்கு மட்டும்தான், அதுவும் சிறிய அளவில். மதியம் கொஞ்சம் கூடுதலாக அப்பளமோ பொரியலோ செய்வதில் அவளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேலும் அவன் காலையில் வீடு துடைத்து கொடுத்து விடுகிறான். இரவில் கொஞ்சம் போலவே சாப்பிடுவான். இந்த சமயத்தில் தட்டுகளில் சாப்பிடுவதில்லை, இலைகளில் தான். எனவே தட்டுகளை கழுவ வேண்டியதில்லை. முக்கியமாக மாலை அணிந்திருக்கையில் அவன் கோபம் கொள்வதில்லை. அதிமுக்கியமாக அவளை இரவு நேரங்களில் தொந்தரவு செய்வதில்லை. மாதவிடாய் நாட்களும் வாய் சும்மா தானடி இருக்கு என்று ஏதோ உலகமகா நகைச்சுவையை சொன்னதைப் போல் கெக்க பிக்கே என்று சிரித்து அவளை குமட்டச் செய்வதில்லை. அதைவிட முக்கியமாக எப்பொழுதும் சனியனே, பீட, தரித்திரம், விடியாமுஞ்சி என்ற அவனின் அன்பான அழைப்புகள் இல்லை. வார்த்தைக்கு வார்த்தை சாமிதான். வாங்க சாமி, என்ன சாமி, என்ன வேணும், போதும் சாமி, என்ன முடியுதோ அதை பண்ணுங்க, நம்ம கிட்ட என்ன இருக்குதோ அதை அந்த ஐயப்பன் ஏத்துக்குவார். மாலையை கழட்டி விட்டு ஆசாமியாக திரும்பியவுடன் பழைய கதைகள் மீண்டும் தொடரும் தான். இருந்தாலும் அவளுக்கு அவன் இப்படியே இருந்துவிட மாட்டானா என்றிருக்கும். அது முடியாதுதான். குறைந்தபட்சம் இந்த ஒரு மண்டலமேனும் அந்த சுகத்தை அனுபவிக்கலாம் என்றால் இந்த மாதவிடாய் வேறு 7-8 நாட்களை அபகரித்து விடுகிறது. அதனால் அவள் முடிவெடுத்தாள், அடுத்த வருடம் எப்படியாவது இந்த மாதவிடாயிலிருந்து விலக்கு பெற்றுவிட வேண்டும். ஆனால் எப்படி என்று அவள் 2-3 நாட்கள் சிந்தித்தபடியே இருந்தாள். இன்றைக்கு காலை செய்தி தொலைக்காட்சியில் ஒரு செய்தியை பார்த்தாள். மராட்டிய மாநிலத்தின் ஒரு பகுதியில் கரும்பு காட்டுக்கு வேலைக்கு போகும் ஏழை பெண்கள் 3 நாட்கள் சம்பளமில்லா விடுப்பை தவிர்ப்பதற்காக தங்களது கர்ப்பப்பையை எடுத்து விடுவதாக.
அவ்வாறு எடுத்துவிட்டால் மாதவிடாய் நின்று விடுமா என்ன? யாரிடம் கேட்பது? ஆண் வாரிசு வேண்டும் என்று வேண்டுதலுடன் மாலையிட்டு யாத்திரையை முடித்து வந்து தொல்லை தரப்போகிறவனுக்கு என்ன பதில் சொல்வது என்றெல்லாம் சிந்தித்திருந்தவள் குக்கர் விசிலடிக்கும் சத்தத்தில் இது எத்தனையாவது விசில் என்பது மறந்து போய் எழுந்து மணியை பார்த்தாள். அவசர அவசரமாக சமையல் வேலைகளை கவனிக்க ஆரம்பித்தாள். இருப்பினும் மனதின் ஓரத்தில் அந்த கேள்வி பதிலை தேடிக்கொண்டுதான் இருந்தது. கர்ப்பப்பையை எடுத்துவிட்டால் மாதவிடாய் நின்று விடுமாமே. ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.
எழுத்தாளர் பிறைநுதல் ஆசிரியர் குறிப்பு. சு.சந்திரசேகரன் என்ற இயற்பெயர் கொண்ட எழுத்தாளர் பிறைநுதல் நாட்டார்மங்கலத்தைச் சேர்ந்தவர். அமைப்பியல் துறையில் பொறியியல் பட்டம் பெற்று தற்சமயம் தெலுங்கானாவில் ஒரு தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்து வருகிறார். Solvanam இணைய இதழில் 5 சிறுகதைகள், பதாகையில் ஒரு கவிதை, அமேசான் கிண்டிலில் ஒரு புதினம் தொலைந்த முகவரி வெளியாகி உள்ளன.